விஜய் மாநாட்டுல தகராறு, வெளிவராத ரகசியங்கள், புள்ளி விவரங்கள். மதுரையில நடந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டுல முக்கிய நிர்வாகிகள் ஒருத்தர ஒருத்தர் தகராறு செய்திருக்கிற நிலையில அது பற்றின விவரம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. மதுரையில நடந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டுல ஏற்கனவே எதிரிகளாக குற்றம் சுமத்திய பாரதிய ஜனதா கட்சி, திமுக கட்சி தவிர அதிமுகவையும் இந்த முறை விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க விஜய். இந்த மாநாட்டுல அவங்க காங்கிரஸ் கட்சி மற்றும் தேமுக கட்சி ஆகியவற்றை பத்தி எதுவுமே குறிப்பிடல அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்துல கூட்டணியில சேர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு தரப்படும் அப்படின்னு தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. விஜய் நடத்தின இந்த மாநாட்டுல சுமார் 3 லட்சம் பேர் கலந்து கொண்டதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த மாநாட்டுல கலந்து கொண்டவங்க பெரும்பாலும் இளைஞர்கள் பட்டாளம் தான். இது தவிர நடுத்தர வயது உள்ளவர்களும் ஏராளமான பேர் கலந்து இருக்கிறாங்க. அதே சமயத்துல பெண்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைவுதான். மாநாட்டுக்கு வந்தவங்க 10,000 கார்கள்ல வந்ததாவும் புள்ளி விவரம் தெரிவிக்குது. இந்த மாநாட்டை இணையதளம் மூலமா 1 கோடி பேருக்கும் மேல பார்த்ததா தெரிய வந்திருக்கு. இந்த மாநாட்டுக்கான பெரும்பாலான செலவுகளை தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தான் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க பல கோடி ரூபாய் செலவு செய்து இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய நிறுவனத்தை சேர்ந்த பணியாளர்களை 30 குழுக்களா பிரித்து களப்பணியும் செய்திருக்கிறாரு. இதுக்கிடையில விஜய்க்கு பிரத்யேகமா 5 கேரவன்கள் அங்க தயார் செய்யப்பட்டிருக்கு. ஒரு கேரவன்ல விஜயும், இன்னொரு கேரவன்ல அவங்களுடைய அப்பா அம்மாவும், இன்னொரு கேரவன்ல விஜயுடைய ஃப்ரெண்ட்ஸும் இருந்திருக்கிறாங்க. இந்த மாநாட்டு சமயத்துல ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் ஜான், ஆரோக்கியசாமிக்கு இடையில மோதல் ஏற்பட்டிருக்கு. மேடையில விஜய் மட்டும்தான் பேசணும்னு முதல்ல முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஜான் ஆரோக்கியசாமி தான் இந்த ஆலோசனைய சொல்லி இருக்கிறாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா மற்றும் அருண்ராஜ் ஆகியோருக்கு தங்களுக்கு மேடையில பேச வாய்ப்பு தரணும்னு காரசாரமா வாக்குவாதம் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இவ்ளோ பணம் செலவு பண்ணி எங்களுக்கு மேடையில ஏற ஏன் வாய்ப்பு தர மாட்டீங்கன்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்ராஜ் ஆகியோருக்கு பேசுறதுக்கான வாய்ப்பே கிடைச்சிருக்கு. இதே மாதிரி 100 அடி கொடிக்கம்பம் கீழே சாஞ்ச போதும் நடிகர் விஜய் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்களாம். அப்போ அவங்களுடைய அம்மாவான சோபா சந்திரசேகரும் அப்பாவான சந்திரசேகரும் இதை ஒன்னும் பெருசா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சமாதானமே ஆகி இருக்கிறாங்களாம். முன்னதா விஜய் பேச வேண்டிய பேச்சு உரையில அவங்க கேரவன்ல இருந்தபடியே முதல் நாள் இரவே ரிகர்சல் பார்த்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மேடையில வந்தே பேசியிருக்கிறாங்க. இந்த மாநாட்டுல சில தீர்மானங்களுமே நிறைவேற்றப்படுறதா இருந்திருக்கு. ஆனா கால நேரம் கருதி தீர்மானம் பற்றி வாசிக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem TV Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.